இனிய காலை வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பொது நூலகத்துறை இயக்கங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். நண்பர்களே, எழுத்தில் வரையப்படும் நிலம் என்பது எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தலைப்பு. இதுவரையிலான இலக்கிய படைப்புகள் நம்முடைய தமிழ் சமூகத்தில் நாம் எந்த ஒரு வடிவங்களை நாம் முன்னெடுத்தாலும் நமக்கு முன்னால் நிற்பது நிலவியல் காட்சிகளாக செயல்படுகிற சங்க இலக்கிய நிலவியல் காட்சிகளை சொல்லலாம். அதாவது இன்றைக்கு நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கிற, இன்றைக்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா நிலவியல் காட்சிகளும் இதுவரையிலான படைப்புகள் அனைத்துமே இந்த படைப்புகளில் ஒரு நிலவியல் காட்சிகளாக நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ கூட நம்ம பார்க்கலாம், எல்லா உதாரணங்களும் எல்லா பதிவுகளும் கல்வெட்டுகளிலிருந்தும் சுவடிகளிலிருந்தும் நாம் பெற்றிருக்கிறோம். பழைய இலக்கிய மரபுகளிலிருந்து மன்னர்கள் காலம் முதல் கொண்டு பல்வேறு சமூக மரபுகளிலிருந்து நாம் இந்த எழுத்திற்கான படிமங்களை எடுத்திருக்கிறோம். நண்பர்களே, நமக்கு தெரியும், நம்ம பகுதி முதல்ல வந்து அந்த போக்குவரத்து கழகங்கள், சேரன் போக்குவரத்து கழகம் இருந்த பொழுது ஒரு வரலாற்று புரிந்த உணர்வு நமக்கு இருந்தது. அந்த சேரன் போக்குவரத்து கழகம் என்பது நீக்கப்பட்டதற்கு பிறகு நாம் எந்த நிலத்தை சேர்ந்தவர்கள் என்பது நமக்கு கேள்விக்குறியாகிவிட்டது. அப்போது ஒரு சொல் ஒரு சொல் அழியப்படுகிற பொழுது, ஏற்கனவே புழக்கத்தில் இருக்கிற ஒரு சொல் மறைந்து போகிற பொழுது அதோடு ஒரு பெரும் மரபையும் நாம் மறந்து விடுகிறோம். அந்த பெயர்கள் நீக்கப்பட்ட பொழுது நாம் எந்த மாதிரியான நிலவியலில் இருக்கிறோம் என்பது மறந்து விடுகிறது. இப்போ வந்து இந்த படைப்புகளில் வந்து கா சித்தரிக்கப்படுகிற காட்சிகளின் வழியாகத்தான் நாம் ஒன்றை அறிந்து கொள்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லோருமே கையில் அண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறோம். ஒரு நிலவியல் வழியாகத்தான் நாம் வந்து ஒன்றை புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பக்கத்துலேயே இருந்தாலும் ஏற்கனவே அறிந்த நிலமாக இருந்தாலும் உங்கள் லொக்கேஷனை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப பக்கத்தில் அடுத்த அறையில் இருப்போம், எங்கேருந்து வரணுன்னா அந்த லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க. அப்போ அந்த நிலவியல் வந்து நமக்கு அந்த வரையப்படுகிற வரையப்பட்ட மேலே இருக்கக்கூடிய கோள்களிலிருந்து நம்ம பெறப்படுகிற அந்த அந்த நிலவியலுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். தெரிந்த நிலங்களின் மீது நமக்கு இன்னொரு ஒரு அறிமுகம் தேவைப்படுகிறது. நண்பர்களே, இங்கே சிறுவாணின்னு போட்டிருக்கோம். இந்த சிறுவாணியை பற்றி ஒரு அறிமுகத்தை சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல பேருக்கு தெரியாது. கோவை மாநகரத்தில் வந்து அந்த சிறுவாணி நீரினுடைய ருசி, நீங்கள் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய வசதியானவர்களுடைய வீட்டு திருமணங்கள் கோவை அல்லாத பகுதிகளில் நடைபெறுகிற பொழுது இங்கே கோவையிலிருந்து சிறுவாணி அணையிலிருந்து ஒரு ரயில் பெட்டிகளில் அந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போய் சமைக்கிறாங்க. ஏன்னா அந்த அப்படியான ருசி உலகத்திலேயே மிக முக்கியமாக மிக அதிகமான ருசியுள்ள நீராக இந்த சிறுவாணி இருக்குது. அதனால தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி பகுதி மலைகளிலிருந்து எல்லாமே சேகரமாகிற அந்த அந்த நீரினுடைய ருசியை வந்து இன்றைக்கு நாம் தலைப்பாக வச்சுருக்கிறோம். இன்னொரு வகையில் இந்த பெயரை வைத்த பொழுது அனைவருமே என்ன சொன்னோம் அப்படின்னா, நொய்யல் என்று வைத்திருக்க வேண்டும். நொய்யல் இலக்கிய காவிரி இலக்கிய திருவிழா, வைகை இலக்கிய திருவிழான்னு சொன்னபோது சிறுவாணிக்கு பதிலாக நொய்யல் இலக்கிய திருவிழா என்று வைத்திருக்க வேண்டும் சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிற நொய்யலாறு வந்து நினைக்கப்பட வேண்டும். நொய்யலாற்றை மீட்டு எடுக்க இன்றைக்கு வந்து ஒரு சாக்கடையாக மாறி இருக்கிறது. ஸோ இப்படியான ஒரு பெயரை சொல்லுகிற பொழுது அது பேசப்படும், இந்த ஆற்றை பார்ப்பார்கள் என்று சொல்லி அந்த நொய்யல் என்கின்ற அந்த பெயரை வைக்க வேண்டும்னு சொன்னாங்க. ஏன்னா அது ஒரு இருநூறு கிலோமீட்டர் இங்கே இருக்கக்கூடிய நமக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த நொய்யல் ஆறு இருநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து கரூரில் அது கலக்குது. இன்றைக்கு அந்த ஆறு இன்றைக்கு இல்லை. அந்த நீர் இன்றைக்கு எப்படி வந்ததுன்னா, இங்கே ஐயா கோவை சேலத்தை சேர்ந்தவர், இங்கே சேப்பா நரசிம்மல நாயுடு என்கின்ற பெரியவர் இங்கே கோவை நகர்மன்ற தலைவராக இருந்த பொழுது கோவையினுடைய குடிநீர், கோவை இதே மாதிரி இன்றைக்கி எப்படி பெருகி இருக்கோ அதே மாதிரி அன்றைக்கு ஒரு பெரிய அளவில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது எழுபதுகளில் கோவை வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்போ குடிநீர் தேவைக்காக நரசிம்ம நாயுடு அவர்கள் கேரளா பகுதி பார்டரில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தினுடன் ஒப்பந்தம் செய்து அந்த நீரை கோவைக்கு கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய முயற்சி அவருடைய சொந்த பணத்தில் பல்வேறு தடுப்பணைகளை கட்டி தடுப்பணைகளை உடைத்து அந்த நீர்வழிச்சாலைகளை உருவாக்கி அந்த சிறுவாணி தண்ணீரை கோவைக்கு கொண்டு வந்தார். பிறகு அதற்கு பிறகு ஒவ்வொரு வழி வழியாக அமைந்த அரசாங்கங்கள் இந்த கோவைக்கு இன்றைக்கு இந்த சிறுவாணி நீர் வந்தது. நகரத்துக்குள்ளே இருந்தது. இப்போ மறுபடி வெளிப்பகுதிகளில் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர்களில் வந்து அந்த நீர் போகுது. அப்போது ஒவ்வொன்றும் இந்த இந்த நிலவியலில் வரையப்படுகிற ஏற்படுத்தப்படுகிற எல்லாமே வந்து ஒரு படைப்பூக்கமாக நம்ம படைப்பை வந்து எழுத்துறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் நிலங்கள் வைத்திருந்தாலும் அதை பத்திரங்களாக எழுத்தில் நாம் வைக்கிறோம். எழுத்தில் வரைவதும் எழுதுவதும் ஒன்று தான். நீங்கள் எவ்வளவு கோடி சொத்து வச்சுருந்தாலும் அது ஒரு பத்திரம் அப்படின்னு சொல்லி அதை பத்திரம் செய்கிற போது தான் அது வந்து பதிவாக மாறுகிறது. அப்படித்தான் இன்றைக்கி கோவையில், கோவை கொங்கு நாடு அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு இரநூறு மைல்கள் இருக்கக்கூடிய இந்த மக்களினுடைய வரலாற்று பதிவுகளை இங்கே இருக்கிற படைப்பாளர்கள் வந்து தொடர்ந்து செய்து வந்திருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் வந்து நம்ம கொங்கு நாட்டை சேர்ந்த ஆர் சண்முக சுந்தரம் அவர்கள். இங்கே கொங்கு நாட்டு மக்களினுடைய வாழ்க்கையை தன்னுடைய படைப்புகளின் வாயிலாக நிறைய படைத்திருக்கிறாங்க. அதே போக சூரியகாந்தன், சி ஆர் ரவீந்திரன், இந்த நிகழ்வுகள் கலந்து கொண்ட எம் கோபாலகிருஷ்ணன் போன்றவங்கெல்லாம் வந்து தங்களுடைய படைப்புகளில் பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. ஏன்னா காலத்தால் பதிவு செய் செய்கிற பொழுது படைப்புகளாக, இலக்கிய படைப்புகளாக பதிவு செய்யப்படுகிற பொழுது தான் அது ம எளிய மக்களிடம் போய் சேரும். அது வெறும் இன்றைக்கும் நாம் வந்து பேரூர் தமிழ் கல்லூரியில் வந்து நம்ம கோவை கிழார் என்று சொல்லக்கூடிய கோவை கிழார் ராமச்சந்திரன் செட்டியார் அவர்கள் தொகுத்த, அவர் வந்து அறநிலையத்துறை ஆணையராக இருந்தபோதும் வரலாற்று ஆய்வாளராக இருந்த பொழுதும் அவர் சேகரித்து வைத்த பல்வேறு வரலாற்று அரிய தகவல்கள் வந்தும் இன்றுமே நூல் வடிவம் பெறாமல் இருக்கிறது. எண்ணற்ற தகவல்கள் இங்கே வந்து கோவையினுடைய வீதிகள், இங்கிருந்த குளங்கள், எப்படி அது குளங்கள் வெட்டப்பட்டது, நாயக்கராட்சி கால காலகட்டத்தில் குளங்கள் வெட்டப்பட்டது இங்கே நம்ம பகுதி மக்களுக்கு தெரியும். பேரூர் கோயிலும், பேரூர் கோயில் கட்டுவதற்கு உழைத்த மக்களுக்கு அன்றைக்கு இருந்த கரிகால் சோழன் அந்த மக்களுக்கு வந்து நிலங்களை தானமாக கொடுத்துருக்குறான். அந்த நிலங்களில் அந்த கோவில் பகுதிகளில் இருக்கிற மக்கள் இன்றைக்கும் தங்களுடைய சமூக மடமாக, கல்யாண மண்டபங்களாக அவங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இப்படியான வரலாற்று பதிவுகளோடும் இந்த பதிவுகளை இலக்கிய படைப்புகளாகவும் நம்ம படைப்பாளர்கள் கொடுத்து வந்து இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற கோவையினுடைய வடிவங்கள் முழுவதுமாக மாறிவிட்டது. நம்ம வந்து பழைய கோவை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா பழைய திரைப்படங்களில் ஒரு எழுபதுகளில் எண்பதுகளில் அந்த படங்களில் நம்ம பார்க்கலாம். பாக்யராஜ் படங்களில் பழைய Coimbatore ஐ நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி அந்த காட்சிகள் மாறி இங்கே அவனாசி ரோட்டில் வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான மரங்களெல்லாம் வெட்டப்பட்டது. இன்றைக்கும் வந்து ஒரு சாக்கடை பகுதி தோண்டணும் அப்படின்னா அங்கே ஓரத்தில் இருக்கக்கூடிய பூச்செடிகள்லேருந்து இந்த மரங்களை எல்லாம் வெட்டுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இந்த மரங்கள், இந்த நிலவியல் கா காட்சிகள் வந்து ரொம்ப அபூர்வமாக இருந்ததை வந்து படைப்புகளில் தான் பார்க்க முடியும். அன்றைக்கு வந்து வண்டித்தடம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருந்தது, குளிக்கிறதுக்கு ஒரு தனியான ஒரு குளங்கள் இருந்தது. அதே வந்து நாம் தண்ணீர் எடுப்பதற்கு ஒரு குளங்கள் தனியாக ஒரு ஊருணி இருந்தது, கிணறுகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது எல்லாமே வந்து இன்றைய தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு எதுவுமே இல்லை. அவை ஆனால் அவை படைப்புகளில், நாவல்களில், சிறுகதைகளில் வந்து படைவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் வந்து ஒரு கொரோனா அப்படிங்கிற ஒரு இரண்டு ஆண்டு காலம் முழுமையான ஒரு ஒரு கைதிகளாக, சூழ்நிலை கைதிகளாக அறைகள்லேயே இருந்தோம். அப்படியான ஒரு வாழ்க்கை இருந்தது. மக்கள் வந்து அதிகமாக கூடுற மரபு நம்முடைய மரபு. நம்முடைய மக்களினுடைய மரபு பார்த்திங்கன்னா அவங்க தனியாக அடைஞ்சு கிடக்கிறவங்க ஆளுகள் இல்லை. மக்கள் எங்கே இருக்கிறப்ப நம்ம வீடே இடமே வாங்குறோம்னா என்ன கேட்குறோம், அங்கே வீடு இருக்குதா, ஜனங்க இருக்கிறாங்களா, போக்குவரத்துக்கு வசதி இருக்கா, பஸ் போகுதா, பள்ளிக்கூடம் இருக்குதான்னு இப்போ நம்ம ஒரு இடம் வாங்கினாலும் கூட நினைக்கிறோம். அது ஏன் அந்த மனநிலை வருகிறதுனா, மக்கள் வந்து கூட்டத்தோடு இருக்கிறோம். ஒருவர் பேச இரண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கேட்கிற மரபாக, கதைகள் கேட்கிற மல மரபாக, கூத்துகளை பாடல்களை ஒரு கூட்டமாக ரசிக்கிற மனநிலையாக இருந்திருக்கிறோம். ஒரு இருபது வருடம் பத்து வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவையில் இருக்கக்கூடிய மில்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மில்கள் இருந்தது. அந்த மில்லில் ஒவ்வொரு ஷிஃப்ட்டு விட்டு மக்கள் வர்றது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வருவாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க முடியாது. இன்றைக்கி மில்களே இல்லை, அந்த காட்சிகளே இப்போ நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு போக்குவரத்து நெரிசலில் அதை நம்ம பார்க்குறோம், வாகனங்களாக மாறிடுச்சு இன்றைக்கி. அப்போ நிறைய காட்சிகள் வந்து இயற்கையை வந்து அழிக்கிறது. இந்த இடத்துல தான் வந்து ஒரு சூழல் இலக்கியம், சுற்றுப்புறச் சூழல் இலக்கியம், பசுமை இலக்கியம் என்கின்ற ஒரு மரபு இந்த இடத்துல ஒரு எண்பதுகளிலிருந்து அது துவங்குது. அது அவசியமாகப்படுகிறது. உலகத்தில் ஏற்படக்கூடிய சூழல் மாசு, காற்று மாசு குறித்து இன்றைக்கு நாம் ஒரு இன்றைக்கு நாம் இலக்கியம் பேசுகிற பொழுது தவறாமல் பேசுகிற ஒரு இயக்கமாக சூழல் இயக்கமும் பசுமை இயக்கியம் இயக்கம் இலக்கியமும் உருவாகிறது. இந்தப்பட்ட இலக்கிய படைப்புகள் இன்றைக்கு மொழிபெயர்ப்புகளாலும் வருது. ஏன்னா பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா நகரத்தை, ஒரு பெருநகரத்தை உருவாக்குகிற பொழுது அங்கே வந்து நம்ம வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் மரங்களை நட வேண்டும் என்று இருந்தாலும் கூட அரசு கூட சொல்லியிருக்குது, பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறாங்க, முப்பத்தி மூன்று சதவிகிதம் காடுகளையும் பசுமை காடுகளை உருவாக்குவது, அதை காப்பாற்றுவது என்கின்றது. ஆனால் காப்பாற்றுகிற இடங்களிலும் அதை வ திட்டம் வகுக்க வேண்டிய இடங்கள்லையும் வந்து நிறைய தவறுகளையும் நினைப்பதால் பல இடங்களில் சூழல்கள் வந்து மாசுபடுது. இப்போ ஊட்டி போன்ற ப வால்பாறை போன்ற பகுதிகளில் நிலச்சரிவுகள் வருது. ஆனால் நகரமயமாக்கத்தை நாம் வந்து மறுக்க முடியாது. இப்படியான சிக்கல்களை ஒரு இலக்கிய படைப்பாளிகளின் வழியாக நாம் பார்க்கிறோம். இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பின்னாடி இங்கே இருக்கிறதுக்கு பின்னாடி வந்து விமான நிலைய விரிவாக்கத்திற்கு வந்து நிலங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நில நிலங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. ஒரு மாபெரும் ஒரு பெரும் மேம்பாலத்தை உருவாக்க வேண்டும். நம்ம சீக்கிரமாக போய் சேரணும், அஞ்சு நிமிஷத்தில் போய் சேரணும். அங்கே போய் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது, ஆனால் சீக்கிரமாக போகணும், அஞ்சு நிமிஷத்தில் போகணும். அப்போ அதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு பண்ணி கடன் வாங்கி, உலக வங்கியில் கடனை வாங்கி, அந்த கடன் கட்டுறதுக்கு மேலும் கடனை வாங்கி, அப்போ என்னென்னா பெருநகரத்தை உருவாக்குகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய காற்று, வா தண்ணீர், இந்த சிமெண்ட் புகை, இப்படியான ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடம் ஒரு மேம்பால பணி நடக்கிற பொழுது அங்கே இருக்கிற குழந்தைகள், அங்கே இருக்கிற ஒரு வாழ்வாதாரங்கள், இயற்கை வளங்கள் எல்லாம் பாழாக்கப்படுகிறது. அப்போ இதெல்லாம் வந்து இலக்கிய படைப்புகளின் வழியாக தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து மனுவாக எழுதி எழுதி கொடுக்குற பொழுது அது ஒரு மனுவாக மாறி அது ஒரு குப்பைக்கு போயிடும். ஆனால் அதற்குத்தான் வந்து எழுத்தில் பல்வேறு வகையான எழுத்தாளர்கள் அது மொழிபெயர்ப்பின் வழியாகவும் அதை வந்து பதிவு செஞ்சுட்டே வந்துட்டுருக்குறாங்க கவிஞர்கள். இந்த கொரோனா காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் நாம் வந்து ஒரு வீட்டை விட்டு வெளியே வராமல் குவாரண்டைன் என்று சொல்லக்கூடிய அறைகள் இருந்தோம். ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நகரத்தில் வந்து சுற்றிட்டு இருக்கிறவங்கள காவல்துறை பிடிச்சிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. ஏன் என்னென்னா எதுக்காகன்னா வீட்டில் இருக்க முடியல. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வாரம் இருக்கலாம், ஒரு ஒரு மாதம் இருக்கலாம், அவனால் இருக்க முடியல. அப்போ வெளியில் வர்றவங்களை எல்லாருமே அவங்க பிடிபட்டு விசாரிக்கிறங்கிற போது அவங்க அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல, என்னால் வீட்டில் இருக்க முடியல அப்படின்னு. ஏன்னா அவன் மக்கள் கூட்டத்தோடு அவன் வந்து இருந்தாக வேண்டிய அப்படித்தான் அவன் வாழ்ந்திருக்கிறான். ஒரு பறவைகளைப் போல் அப்படித்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. அதே போல் அந்த மக்களினுடைய துயரங்களை கவிதை தொகுப்புகளாகலாம் வந்திருக்குது. கொரோனா காலத்தில் பொன்னிலவேனில் அவர்களுடைய மெய்யுறுதல் அப்படிங்கிற தொகுப்பு, பல கவிஞர்கள் வந்து அந்த கொரோனா காலத்தை பற்றிய சிறுகதைகளும் கதைகளும் நாவல்களும் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம மறந்துடுவோம். ஆனால் அந்த இலக்கிய படைப்புகள் அந்த காலத்தை பேசுகிறது, அதனுடைய துயரங்கள், மக்கள் வந்து இடம்பெயர்ந்தது, இடம்பெயர்றதுக்கு போ போக்குவரத்துகள் இல்லாமல் அவங்க நடந்தது, இது எல்லாமே நமக்கு வந்து படைப்புகளாகவும் நம்ம காட்சிகளாகவும் பார்த்துருக்குறோம். அதே போல் வந்து நம்முடைய கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு மாற்றங்கள் இன்றைக்கு எப்படி நம்ம வந்து சிறுவாணின்னு சொல்லணும், அது குறிப்பிட்ட இப்போ மாநகரத்துக்கு மட்டும்தான் வழங்கப்படுது. பல்வேறு குடிநீர் திட்டங்களில் வந்து அங்கே எடுக்கப்பட்டு இன்றைக்கி நம்ம குடிநீர் கொடுத்தாக வேண்டும். ஏன்னா உண்ண உணவு, உருக்க இருக்க இடம், உடுத்த துணி அப்படிங்கிறதா ஒரு மனிதகுலம் அதுக்காகத்தான் ஒரு அரசாங்கத்தையே உருவாக்குச்சு. அவை எல்லாமே வந்து ஒரு அரசாங்க கட்டுமானமாக இல்லாமல் மக்களுக்கு வந்து சேவை செய்கிற ஒரு நிலையாக வந்து ஒரு தத்துவங்களையும் கொள்கை கொள்கைகளையும் வந்து உருவாக்கி இன்றைக்கு நாம் அதை செய்கிற பொழுது இப்பொழுதும் அந்த குடிநீர் தேவை வந்து இன்றைக்கு ஒரே ஒரு இடத்துல ஒரு ஐந்து பத்து சென்ட் இருக்கிற இடத்துல இன்றைக்கி நூறு வீடு அப்பார்ட்மெண்ட்டுங்கிற வகையில் மக்கள் தொகை பெருக்கத்திற்கு அவை வந்து ஒரு வ வரவேற்கிற விதமாக இருந்தாலும் மக்கள் தொகை பெருக்கம் வந்து ஒரு பக்கம் நமக்கு சூழலை மாசுபடுகிற நிலையாகவும் இருக்கிறது. அப்படித்தான் இந்த படைப்புகளின் வழியாக நாம் வந்து இந்த பதிவுகளை இந்த காலத்திற்கு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்று வந்து நம்ம இந்த பதிவுகளை ஓவியங்களாகவும் வந்து நாம் பதிவு செய்கிறோம். இந்த படைப்புகளில் வந்து ஓவியங்களாக நம்ம ஒவ்வொரு பொங்கல் தை திருநாளில் வந்து ரேஸ் கோர்ஸில் ஓவிய சந்தைகளில் ஓவியங்களாகவும் வந்து பதிவு செய்கிறோம். ஒவ்வொரு வாழ்க்கை, மனிதகுல வாழ்க்கை இங்கே எப்படி இருந்தது, பழைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த வண்டிகள், வண்டி வகைகள்லேயே நிறையா இருந்தது. அந்த வண்டிகளை இப்போ இருக்கக்கூடியவங்க பார்த்துருக்க முடியாது, எல்லாமே வண்டி தான். இன்றைக்கி பெரிய கனரக வாகனங்களுக்கு முன்னாடி அவ்வளவான வண்டிகள், மாடுகள் இருந்தது.
அவையெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு படைப்புகளில் ஒரு ஓவியமாக மாறிவிட்டது. இன்றைக்கு வந்து ஒரு விஞ்ஞான யுகமாக மாறிடுது. அதனுடைய வடிவங்கள் படைப்புகளில் வார்த்தைகளுமே அந்த காட்சிகளில் மாறி இருக்குது. படைப்புகளில் மாற்றிட்டு வந்துட்டுருக்குறோம். பழைய மரபுகளை நீங்கள் முண்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் எழுதி எழுத்தாளர்களுடைய படைப்புகளில் தான் வந்து நம்முடைய ஒரு நகரத்தினுடைய வடிவத்தை பார்க்க முடியுது. இப்படி ஒவ்வொரு படைப்புகள்லையும் நம்முடைய இலக்கிய மரபுகளில் பதிவு செய்யப்படுகிற கதைகளின் வழியாகவும் வரலாற்று வரலாற்று பதிவுகளிலும் நம்முடைய நிலத்தை நாம் பதிவு செய்து வருகிறோம். ஒரு எதிர்காலத்தில் வந்து எல்லா திட்டங்களுமே வந்து ஒரு குறைந்த ஐந்து ஆண்டுகளுக்கு திட்டமிடப்படுகிறது. நம்முடைய சிறுவாணி இலக்கியத்தை சென்ற ஆண்டும் ஒரு திட்டமிடல், இந்த ஆண்டுமான திட்டமிடல் அப்படிங்கிறது வருது. இந்த பதிவுகள் ஒரு காலத்தில் நிச்சயமாக பேசப்படும். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு அதிகாரிகளாக மாறுகிற பொழுது அதனுடைய குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு இப்போ ஒரு பாலங்கள் கட்டப்படுகிறது, ஒரு சைடில் சர்வீஸ் ரோடுன்னு விடுறாங்க. அவை ஒரு பூங்காக்களாகவும் அது பூங்காவாக வைக்கிறது அதனால் எந்த பெரிய அதே மரங்களாக நடுகிற பொழுது நமக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பெருநகரம் இது இனியும் வந்து நமக்கு ஒரு மேம்பால வடிவத்தை மாற்றி ஒரு மெட்ரோ ரயிலாக மாறுறாங்க. அந்த ரயில் திட்டமாக மாறுகிற பொழுது நமக்கு தேவையான ஒரு சுற்றுப்புற சூழல்கள் மாசுபடாமல், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் ஏற்கனவே நம்ம வந்து எடுக்கப்பட்ட தோண்டப்பட்ட மரங்களுக்கு நம்ம புதிதாக எந்த மரங்களும் நடப்படலை. ஆனால் ஒரு மரத்தை எடுக்கிற பொழுது அது முடிந்தவரை அந்த மரத்தை வேறு இடத்தில் நடுவதற்கு தான் முயற்சி செய்திருக்கிறார்கள். சில இடங்களில் வந்து அதை காப்பாற்றுறாங்க. தேவையான அளவு அதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு இங்கே இருக்கிற மர மரங்களை அக அகற்றுங்கள் என்று சொல்கிறாங்க. அப்போது அப்படியான ஒரு சூழல்களை இங்கே இருக்கிற சூழல் இயக்கங்களும் இன்னபிற இலக்கிய அமைப்புகளும் பண்பாட்டு செயல் செயலில் இருக்கிற அமைப்புகளும் வந்து ஒரு சுற்றுப்புற சூழல்களுக்கும் நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் அதனுடைய ஒரு விழிப்புணர்வு என்பது நமக்கு குறைவாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற பகுதி மக்கள் ஒரு சாலை ஒரு உடைந்தாலோ குடிநீர் எதுவுமே யாருமே கேட்கறதில்ல. யார் எந்த இது வரைக்கும் இதே நீங்கள் இந்த மேம்பாலத்தை ஐம்பது வருஷம் கட்டினாலும் ஏன் இத்தனை வருஷமாக கட்டுறீங்கன்னு நம்ம ஜனங்க யாருமே கேட்க போகிறதில்ல, இது வரைக்கும் கேட்டதில்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா அது நடக்கிற போது நடக்கும், அது எப்போவோ முடியும், அது முடிகிற போது முடியும். அது வரைக்கும் அந்த சிரமங்களை நம்ம பொதுமக்களாகவே தான் கேட்கணும். அப்போது இப்படியான நிகழ்வுகளை ஒரு இலக்கிய படைப்பாளிகள், ஒரு கவிஞர்கள் தான் தங்களுடைய கவிதையின் மூலமாக, தங்களுடைய படைப்புகளின் மூலமாக இந்த சமூகத்துக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இலக்கிய படைப்புகள் தான் இன்றைக்கு இந்த நகர்வுக்கு, இன்றைக்கு இப்படியான ஒரு பெரு வளர்ச்சிக்கு பின்னணியில் எவ்வளோதான் அறிவியல், வெளியில் தொழில்நுட்பம், விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் இலக்கிய படைப்புகளும் பின்புலமாக இருந்து வருது. அதற்காக உழைக்கிறது என்பதை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, எனக்கு இந்த அளவில் ஒரு பேசுவதற்கு இந்த இலக்கிய படைப்புகள் குறித்தும் சக படைப்பாளர்கள் குறித்தும் படைப்புகள் குறித்தும் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய விழா குழுவிற்கும் இதுவரை அமைதியாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றிங்க ஐயா. இல்லை, சிறுவாணி நீரினுடைய வரலாறு ஒரு பெரிய வரலாறு. அந்த வரலாறு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம அது சொல்ல முடியாது. பெரிய ஐயா குறிப்பிட்டது மாதிரி அவரோட நிறைய அதிகாரிகள் இங்கே கோவையில் இருக்கிறவங்க அதற்கான நிலங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் கோவையில் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு உதவிகளை செய்திருக்கு. அதற்கு கேரள அரசாங்கத்தினுடைய உதவிகளும் இருந்திருக்குது. காமராஜருடைய ஒவ்வொரு வழியிலையுமே தொடர்ந்து அது விரிவுபடுத்தப்பட்டது. முதல்ல மாநகரத்துக்குள்ளே மட்டும் இருந்தது, அப்புறம் பிறகு பேரூராட்சிகளுக்கும் இப்பொழுது சில ஊராட்சிகளுக்கும் அதனுடைய தண்ணீர் வந்தது. அப்புறம் போது அதனுடைய அது ஒரு பெரிவான ஒரு பெரிய ஒரு ஆய்வு. அதை வந்து என்னுடைய கட்டுரையில் அதை நான் சேர்த்துக்கொள்கிறேன். அப்புறம் ஐயா சொன்ன மாதிரி வடமொழி சொற்கள் அப்படின்னு அது நம்ம நான் இயல்பாக வந்து மக்கள் வழக்கு மொழியில் தான் நான் பேசுகிறது. ஏன்னா மக்களினுடைய உரையாடல்களோட உரையாடலாக தான் இருக்கும். ஐயா குறிப்பிட்ட சில விஷயங்களை நான் திருத்திக் கொள்வேன். நன்றி ஐயா. இல்லை, நீரை பல் எல்லாமே பல முயற்சிகள். இப்போ நொய்யலுக்கு கூட நொய்யல் ஆற்றை நொய்யல் ஆறை பாதுகாப்பும் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அது வந்து ஒரு தொடர் போராட்டம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா நிலைகளிலிருந்தும் ஒவ்வொரு போராட்ட குழுக்கள், அது மக்களுடைய ஆதரவு எந்தளவு ஒரு மக்கள் ஆதரவு அதிகமாக கிடைக்குதோ அப்போ தான் அந்த இயக்கம் வந்து வெற்றி பெறும். அது நம்ம மக்களுக்கு இயல்பாகவே ஒரு அரசியல் விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறதுனால அப்படியான ஒரு மிக முக்கியமான போராட்டங்களுக்கெல்லாம் மக்கள் ஆதரவு தர்றதில்லை. அதுக்கு வந்து ஊடகங்களும் ஆதரவு வேணும், மக்களினுடைய ஆதரவும் வேணும். அப்படியான நில நிறைய முற்போக்கான இயக்கங்கள், கலை இயக்கங்கள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்குது. இந்த நம்ம இப்போ பவானியினுடைய ஆற்று படுகையோடு பெரிய அளவில் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ திருப்பூரில் வந்து நொய்யல் ஆற்றங்கரை அந்த தொழில் நிறுவனங்கள் பெரிய அளவில் திருப்பூரில் இருந்ததுனால, பெரும் தொழிலதிபர்கள் இருந்ததுனால பெரிய அளவில் போராட்டங்களை நிகழ்த்தி சில நீரை சுத்திகரிப்பதில் அவர் செய்திருக்கிறாங்க. அது நமக்கு இன்னும் தேவை. இப்போதைக்கு அது அதளவு இல்லை இல்லை தனித்தனி இயக்கங்கள் தான் இருக்கிற இருக்கிறது. அந்தந்த ஆறுகளை பாதுகாப்பதற்கு அந்தந்த பிரத்யேகமாக இப்போ நம்ம நொய்யல் ஆற்றை பாதுகாப்பதற்கு என்றுக்கு பல இயக்கங்கள் இருக்குது. அதனுடைய செயல்பாடுகள் மக்களுடைய ஆதரவிற்கு கிடைக்கிற பொழுது பெரிய அளவில் வளரும். இல்லை என்றால் அது அப்படியே நீர்த்து போகும், குறைவாக தான் இருக்கும்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
நன்றி.
கோவை மாவட்ட நூலக அலுவலர் திரு ராஜேந்திரன்.